ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாட்டின் சிறப்புகள். வணக்கம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பொதுவாகவே இறை வழிபாட்டுக்குரிய ஒரு மாதமாக சொல்லப்படுறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம ஆலோசிச்சு பார்த்தோம்னா, புராணங்கள் ஆடி மாதத்தையும் புரட்டாதி மாத புரட்டாசி மாதத்தையும் யமனுடைய கோரை பற்கள் அப்படிங்கிறது, அதாவது ஜனங்களுக்கு அதிகமாக வியாதிகள் பெருகக்கூடிய ஒரு காலமாகவும், ஜனங்கள் தொல்லைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலமாகவும், உயிர் பிரியக்கூடிய காலமாகவும், நோய்வாய்ப்படக்கூடிய காலமாகவும் இந்த இரண்டு மாதமும் சொல்லப்படுறது. அதனால்தான் இந்த துன்பங்களிலிருந்து விடுதலை தரக்கூடியது அப்படிங்கிறது இறை வழிபாடு மட்டும்தான் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஆடி மாதமும் புரட்டாதி மாதம் புரட்டாசி மாதமும் இறை வழிபாட்டுக்கு முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் அப்படின்னு சொல்லி அம்பிகையுடைய வழிபாட்டுக்காகவே இந்த ஆடி மாதம் விசேஷமாக சொல்லப்படுறது. ஏன்னா எப்பேற்பட்ட துன்பம் ஏற்பட்டாலும் இந்த துன்பத்தை தாண்டுவதற்கு அம்பிகையுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்றாங்க. துர்கா துர்கார்த்தி நாசினின்னு சொல்லும்படி இந்த துன்பத்திலிருந்து கடத்து வைக்கக்கூடிய தன்மை கொண்டவளாக துர்க்கை இருக்கா. அதனால அந்த அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆடி மாதம் விசேஷமா சொல்றது. எல்லா பண்டிகைகளுமே இந்த ஆடி மாதத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டா பிரிக்கிறோமே நம்முடைய காலத்தை. முதல் நம்ம தை மாதத்திலிருந்து ஆடி மாதம் வரையும், ஆடி மாதத்திலிருந்து மறுபடியும் தை மாதம் வரையும் ரெண்டு அயனமாக பிரிக்கிறோம். அதான் சூரியனுடைய பயணம் சொல்லி சொல்றோம் நம்ம. அதே உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டா பிரிச்சாலும் அந்த உத்தராயண காலத்துல நம்ம பண்ணக்கூடிய, மனிதர்கள் பண்ணக்கூடிய நமக்கான திருமணங்கள் அது மாதிரியான சடங்குகளுக்கு விசேஷமான காலமாகவும், இந்த ஆடி மாதத்திலிருந்து வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது தெய்வ தெய்வ வழிபாட்டுக்கு விசேஷமாக சொல்லக்கூடிய ஒரு காலமாகவும் வழக்கத்துல இருக்கு. இந்த இந்த காரணத்தினாலதான் ஆடி மாதத்துல நம்ம தனிப்பட்ட விழாக்கள், நிகழ்ச்சிகள், குடும்ப நிகழ்ச்சிகளான திருமணங்கள் போன்ற விஷயங்கள் நடத்துறது இல்லை. இந்த காலம் இறை வழிபாட்டுக்காக ஒதுக்கக்கூடிய ஒரு காலமாக வச்சிருக்கோம். அதனால்தான் அம்மன் ஆலயத்துல குறிப்பாக இந்த ஆடி மாதம் விசேஷமாக வழிபடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஆஷாடி அப்படின்னு பேர். வட தேசங்கள்லையும் இந்த ஆஷாட மாசம்னு சொல்லுவோம். அவர்களுடைய காலம் நமக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி ஆரம்பிக்கும் அவர்களுடைய ஆடி மாசம். இப்ப இந்த வாராகி நவராத்திரின்னு சொல்லக்கூடிய காலம் பார்த்தோம்னா நமக்கு ஆடி மாசமே வந்திருக்காது. ஆனாலும் ஆஷாட நவராத்திரின்னு சொல்லக்கூடிய அந்த காலம் வாராகி நவராத்திரியாக வழிபடக்கூடிய ஒரு முறையை நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, வடக்க சூரியனுடைய சந்திரனுடைய அமைப்பில் ஏற்படக்கூடிய மாத கணக்கும், தெற்க நம்முடைய பகுதிகளில் சூரியனை அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்கக்கூடிய மாத கணக்கும் இருக்கு. அதனால ஒரு பதினஞ்சு இருபது நாள் வித்தியாசம் வரும். அதுல இந்த ஆடி மாதம் அம்பிகையுடைய வழிபாட்டுக்கு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, இப்படி ஓரொரு நாளும் இந்த மாதத்துல விசேஷமாக வழி இறை வழிபாட்டுக்கு நேரத்தை செலுத்தணும். இந்த மாதம் வழிபடக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது, செலுத்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது பாக்கி நாள்ல பண்ணக்கூடிய ஒரு வழிபாட்டை விட பன்மடங்கு பலனை நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா இந்த நேரத்துல பாக்கி காரியங்கள் பண்ண வேண்டாம்னு சொன்னதுக்கு காரணம் இது முக்கியமாக இறை வழிபாட்டுக்காக சொல்லியிருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால. அந்த காலத்துல நம்ம இறைவனை வழிபடும் போது, ஏன்னா இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது எல்லா நாளும் இருக்கு, எல்லா நேரமும் இருக்கு. ஆனாலும் எல்லா இடத்துலையும் இருந்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த இறைவனை ஒரு ஆலயத்திலே போய் வழிபடும் போது நம்மளால உணர முடியுது. இறைவன் சர்வ வியாபியாக எல்லா இடத்துலையும் நிறைந்திருந்தாலும் நம்மளால அதை உணரக்கூடிய தன்மை எல்லாருக்கும் ஏற்பட்டுறது இல்லை. அப்ப அதுக்கு ஆலயம்னு ஒரு அமைப்பு வேண்டியிருக்கு. அதுபோல எல்லா நாளும் சிறந்த நாளாக இருந்தாலும் கூட இந்த குறிப்பிட்ட ஒரு கால கணக்கு அப்படின்னு போது அந்த காலத்துல வழிபாடு பண்ண நடத்தும் போது நமக்கு கூடுதலான பலன்களை அது பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதனால இந்த ஆடி மாதமும் புரட்டாசி மாதமும் விசேஷமா சொல்லியிருக்கு. அதுல புரட்டாசி மாதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய நவராத்திரி கொண்டாட்டம் அப்படிங்கிறது அப்பதான் வரும். நவராத்திரி வழிபாடாகவும் இருக்கு, கொண்டாட்டமாகவும் இருக்கு பல பேருக்கு. அப்போ அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு விசேஷமான காலமாக இந்த நவராத்திரி காலம் புரட்டாசியில வருது. ஆனா அந்த நவராத்திரியில அந்த புரட்டாசி மாதத்துல ஒரு ஒன்பது நாள் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஆடி மாதம் முப்பது நாளும் விசேஷமாக அம்பிகையை ஆராதிக்கிற நாளாக இருக்கு. நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்புன்னு பாரதியார் சொன்னார். எல்லாரும் முதல் வரியை மட்டும் சொல்லுவோம். இதுக்கு அடுத்த வரி அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் அப்படின்னு சொல்லி. அதனால எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அம்பிகையுடைய வழிபாடு தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. சிவபெருமான வழிபட்டாலும் அம்பிகையோட சேர்த்து பார்வதியோட சேர்த்து தான் சிவபெருமான வழிபடுறோம். மகாவிஷ்ணு வழிபட்டாலும் லட்சுமி நாராயணனாக வழிபடுறோம். முருகப்பெருமானை வழிபட்டாலும் வள்ளி தேவசேனா சமேதனாக வழிபடுறோம். அப்படி எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த சக்தியோடு இணைந்திருக்கும் போது அந்த வடிவம் பூர்ணத்துவம் அடைகிறது, அந்த வழிபாடும் பூர்ணத்துவம் அடைகிறது. ஆனா அம்பிகையுடைய வழிபாடு அவள் கணவனோடு இருக்கும்படியான வழிபாடு நடத்தினாலும் சரி, அவள் கணவனே இல்லாமல் தனியாக இருக்கக்கூடிய துர்கை மாதிரியான இல்ல பாலா திரிபுர சுந்தரி மாதிரியான தனிப்பட்ட குழந்தை வடிவத்துல வழிபட்டாலும் சரி, அந்த வழிபாடு அம்பிகையுடைய வழிபாடு தனித்த வழிபாடாகவே பூர்ணத்துவம் அடைய கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அதனால்தான் உலகத்துல அத்தனை இயக்கத்துக்கும் காரணமாக சக்தியை அனைத்து இயக்கத்துக்கும் காரணமா நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த சக்தியை ஆராதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலமாக இந்த ஆடி மாதம் நமக்கு பெரியோர்களால வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. காலத்தை பயிர் செய்யணும்னு சொல்லுவோம். இந்த அந்த காலத்துல இதை பண்ணும்போது அதுக்கு பலன் கூடுதலாக கிடைக்கும். அப்போ இந்த முப்பது நாளும் ஆடி மாதத்துடைய முப்பது நாளும் அம்பிகையை வழிபடுறதுனால பாக்கி வருடம் பூராவும் வழிபட்டா என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ஆடி மாதத்துல நமக்கு சுலபமாக கிடைக்கும். அதனால இந்த காலத்தை சரியானபடி பயன்படுத்தி கொண்டு அம்பிகையை வழிபட்டு அம்பிகையுடைய பூர்ணமான அருளை அடைந்து எல்லோரும் எல்லா நன்மையும் அடைவோம். அதிபராசக்தி மாதா கி ஜெய்.